பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே, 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 மழையாக பொழியும் ஆவியே, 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 மழையாக பொழியும்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். சகரியா 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே, விதைப்பு சமாதானம் உள்ளதாயிருக்கும், திராட்சை செடி தன் கனியை தரும், பூமி தன் பலனை தரும், வானம் தன் பனியை தரும் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இந்த அதிகாரத்திலே மீதியானவர்களுக்கு ஆண்டவர் செய்கிற காரியத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் என்னென்ன காரியங்களெல்லாம் அவருடைய ஜனம் மீதியாய் இருப்பவர்களுக்கு அவர் செய்வேன் என்று சொல்லுகிறதை இந்த அதிகாரம் முழுவதிலுமே நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். அதிலே 12ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, விதைப்பு சமாதானமாயிருக்கும், அதாவது சீட் ஆஃப் பீஸ் என்று சொல்லப்படுகிறது. அந்த சமாதானமான விதை என்று சொல்லும் பொழுது அது ஒரு செழிப்புக்கு ஒரு அத்தாட்சியாகவும் காணப்படுகிறது, ப்ராஸ்பரஸ் அண்ட் பிளெஸிங். ஆகவே ஆண்டவர் நம்முடைய கையிட்டு செய்கிற பிரயாசங்களிலே ஆசீர்வாதங்களை நான் தருவேன் என்று சொல்கிறார். அதற்கு அவர் என்ன செய்கிறாராம்? திராட்சை செடி தன் கனியை தரும், அதுபோல திராட்சை செடியும் அது கனி தந்து நம்மை மகிழ்விக்கும் என்று சொல்லியும் சொல்லப்படுகிறது. மூன்றாவதாக பூமி தன் பலனை தரும். பூமி அதனுடைய பலனை கொடுப்பதற்கு, இந்த மூன்று காரியங்களும் நடப்பதற்கு தேவையானது என்ன என்றால் பனி. ஆகவே ஆண்டவர் வானத்திலிருந்து பனியை வர்ஷிக்க பண்ணி சமாதான விதைப்பை தருகிறார். விதைப்பு சமாதானமாய் இருக்கும்படி செய்கிறார். வானத்திலிருந்து பனியை அவர் இறங்க பண்ணி விதைப்பை அவர் பெருக பண்ணுகிறார். பூமி தன் பலனை தரும்படி செய்கிறார். திராட்சை செடி கனியை கொடுக்கும்படி செய்கிறார். ஆகவே நாமும் கூட இந்த நாளிலே, ஆண்டவரே, உம்முடைய அந்த பனி போன்ற பரிசுத்த ஆவியானவருடைய ஆசீர்வாதம் எங்கள் மேல் தங்கி இருப்பதாக, இந்த நாள் முழுவதும் நாங்கள் செய்கிற எல்லா காரியங்களிலும் நாங்கள் பலனை காண, கனியை காண எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லி நாம் கேட்போம். கொலரடோ என்ற இடத்திலே 2020ஆம் ஆண்டு ஏற்பட்ட ஒரு பயங்கரமான தீ மிகவும் பிரபலமாக சொல்லப்பட்டதாக காணப்பட்டது. அக்டோபர் மாதம் தொடக்கத்திலே இந்த தீ மெதுவாக ஆரம்பித்து அது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகி அக்டோபர் 21, 22ஆம் தேதிகளிலே அது பெரிய நாசத்தை அங்கே ஏற்பட்டது. 30,000 ஏக்கரிலிருந்து 1,00,000 ஏக்கர் வரை உள்ள நிலப்பரப்பு முழுவதுமாக அழிக்கப்பட்டு விட்டது.
ஆகவே அங்கே சுற்றி உள்ள மக்கள் அநேகர் பாதிக்கப்பட்டார்கள். அந்த நாட்களிலே அந்த மக்கள் என்ன செய்தார்களாம்? கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்களாம். அப்படி ஆண்டவரை நோக்கி அவர்கள் கூப்பிடும் பொழுது ஆண்டவர் அந்த இடத்திலே ஒரு இரக்கத்தை கட்டளையிட்டார். ஆண்டவர் என்ன செய்தார்? திடீரென்று அக்டோபர் 25ஆம் தேதி ஒரு பெரிய பனி பொழிவு அந்த இடத்திலே ஏற்பட்டது. அந்த பனி பொழிவு வந்ததினாலே அந்த தீ பரவாமல் அது தடுக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, அந்த தணல் அங்கே உள்ள மற்ற எரிந்த காரியங்கள் அனைத்தும் அப்படியே அணைந்து போகும்படியாக பனியானது ஒரு அடி உயரத்திற்கு அது படிந்து காணப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. அது நிமித்தமாக அந்த பயங்கர தீ தடுக்கப்பட்டது மட்டுமல்லாமல் அது அணைக்கப்பட்டு அந்த இடத்துல ஒரு பெரிய அழிவு குறைக்கப்பட்டது. ஆம் பிரியமானவர்களே, நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய பனி நம்மேலே அப்படியே வந்து இறங்கும் பொழுது நாமும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக மாறுகிறோம். நம்முடைய எல்லா வாழ்க்கையினுடைய வேண்டாத பயங்கரமான நடந்த நிகழ்ச்சிகள் அனைத்தும் மறைக்கப்பட்டு அணைக்கப்பட்டு நாம் கர்த்தருக்கென்று மறுபடியுமாக பிரகாசிக்கக்கூடியவர்களாக, பலன் தரக்கூடியவர்களாக மாறுகிறோம். அந்த கிருபையை ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கும் தருவாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, சகரியா 8ஆம் அதிகாரத்திலே மீதியான இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நீர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை, நீர் செய்ய போகிற காரியங்களை குறித்து நீர் விளக்குகிறீர். ஆண்டவரே, அவர்கள் எல்லாவற்றையும் இழந்தவர்களாக காணப்பட்டார்கள். ஆனால் நீர் சொல்லுகிறீர், மறுபடியுமாக சமாதானமான விதைப்பு உண்டாயிருக்கும், திராட்சை செடி கனி கொடுக்கும், பூமி தன் பலனை தரும், வானம் பனியை பெய்யும் என்று சொல்லுகிறீர். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் ஆண்டவரே! எங்களுடைய வாழ்க்கையிலும் வானத்தின் பனி எங்கள் மேல் இறங்கவும், பரிசுத்த ஆவியானவருடைய கிருபை வரங்கள் எங்கள் மேல் தங்கவும், அதன் மூலமாக எங்களுடைய வறண்ட பகுதிகள், நாங்கள் இழந்த பகுதிகள் அனைத்தையும் ஆண்டவரே மறுபடியுமாக பெற்று நாங்கள் பலன் கொடுக்கிறவர்களாக, கனி கொடுக்கிறவர்களாக மாறவும் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.